தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம்.
இன்றைய தினம் இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை.
இன்றைய தின நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசி அதிபதி இப்பொழுது பத்தாம் இடத்திற்கு வந்துள்ளது. ராசி அதிபதி ராசிக்கு பத்தாம் இடத்தில் கேந்திர ஸ்தானம் பெற்றுள்ளது. ஏழுக்கு உடையவனும் ராசி அதிபதியும் ஒன்றாக இணைந்துள்ள நேரம் இது. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவும் தைரியமும் அதிகரித்து காணப்படும் நாள். இன்றைய தினம் நீங்கள் திருமண முயற்சிகள் அனைத்தையும் மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக இன்று சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவை தரும். திருமண தேதிகள் அல்லது நிச்சயதார்த்த தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல சிறந்த பலன்களை இன்று பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் அனைத்து காரியங்களையும் சற்று நிதானத்துடன் சிந்தித்து செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் தொட்டது துலங்கும். முயற்சி செய்த அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக உள்ளது. நீங்கள் என்னென்ன நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காரியத்தை செய்கிறீர்களோ அத்தனை நன்மைகளும் இன்று கிடைக்கப்பெறும் நாளாக அமைகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கப்பெறும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். உங்களது குடும்பத்தினரை இன்று அனுசரித்து சென்று அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பது இன்று உங்களுக்கு மிகவும் நன்மையை தரும். இன்றைய தினம் நீங்கள் சிறந்த குணாதிசயம் கொண்ட நண்பர்களுடன் நீங்கள் பேசி பழகும் வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்களின் மூலமாக நீங்கள் இன்று உங்களுக்கு வேண்டிய பல சாதகமான விஷயங்களை சாதித்து கொள்ள யோகமான நாளாக உள்ளது. அடுத்து நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களை நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய நீங்கள் விரும்பிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் நாளாக அமைகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் எச்சரிக்கை தேவை. விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். அதிகார பதவியில் உள்ளவர்களால் நீங்கள் சிறந்த ஒரு உங்களுக்கு சாதகமான ஒரு நல்ல பலனை பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொட்டது துலங்கும் பொன்னான நாள். நீங்கள் அனைத்து காரியங்களையும் இன்று நன்மைகளை பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்றைய உங்களது அதிர்ஷ்ட எண் நான்கு.
நமது துலாம் டுடே ராசிபலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day.